Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை நம்ம கொண்டாட போகிற விநாயகர் சதுர்த்தியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம் இந்த பதிவில். விநாயகர் பெருமானுக்கு நிறைய பூக்கள்லாம் விலை அதிகமாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச பூக்களை வாங்கிக்கிறோம். கூட செலவே இல்லாமல் ஒரு சில இலைகள் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணோம்னா விநாயகர் பெருமான் நமக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் கொடுப்பார் அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நமக்கு நிறைய இருக்குது, ஆனால் அதில் நமக்கு எது எதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமோ அந்த இலைகளெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி செய்வோம். ரொம்ப எளிமையானது. அர்ச்சனைலாம் நீங்கள் ரொம்ப கஷ்டம்லாம் படுற மாதிரி கிடையாது. எல்லாருமே களிமண்ணில் இன்றைக்கி பிள்ளையார் வாங்கிட்டு வருவோம். ஒரு சிலர் பெயிண்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவாங்க, ஒரு சிலர் அபிஷேகம் பண்ணுற மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. எப்படி நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னாலும் அர்ச்சனை பண்ணலாம், சரிங்களா? அர்ச்சனை பண்ணும்போது நம்ம என்ன இலைகளை பயன்படுத்தலாம்? எல்லாருக்குமே தெரிஞ்சது அருகம்புல். நம் எல்லா தேவைகளும் அபிலாஷைகளும் எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேறத்துக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ண போகிறோம் அன்னைக்கு. அருகம்புல்லுக்கு நிகர் எதுவும் கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே அருகம்புல் அப்படிங்கிறது பயன்படும். வில்வ இலை கிடச்சிதுன்னா வில்வ இலையால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. எல்லா இலையும் உங்களுக்கு எது எதெல்லாம் கிடைக்குமோ அதை அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இது ஒன்று தான் அப்படிங்கிறது கிடையாது. வில்வ இலைனா நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், இன்பமயமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இலந்தை மர இலை கிடச்சிதுன்னா நம்ம பிள்ளைகளுக்கு கல்வியில் மேம்பாடு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். நீங்கள் அவங்களையே கூட பண்ண சொல்லலாம். விநாயகருக்கு ஓம் கம் கணபதியே போற்றின்னு சொல்லுங்கள், இல்லை ஓம் விநாயகா போற்றின்னு சொல்லுங்கள். நமக்கு என்ன வருதோ சொல்லலாம். விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பிரார்த்தனை வச்சோம்னாலும் நம்மளுடைய பக்தியை மட்டும்தான் பார்ப்பாரே தவிர நம்ம எப்படி செய்கிறோம், வழிபாடு முறையாக செய்கிறோமா முறை இல்லாமல் செய்கிறோமா எதையுமே யோசிக்க மாட்டார். பக்தியை மட்டும்தான் யோசிப்பார். அதனால நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கூட அன்றைக்கி செய்ய சொல்லுங்கள். இலந்தை மரத்து இலை இருந்துச்சு அப்படின்னா அதால் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். நாயுருவிலாம் கிடைக்குமான்னு கேட்டால் எல்லாருக்கும் கிடைக்காது. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கலாம். நாயுருவி இலை கிடைச்சிது அப்படின்னா முகம் அழகாக இருக்கும், முகம் பொலிவோடு இருக்கிறதுக்கு அந்த இலையை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி கண்டங்கத்திரி இலை, கண்டங்கத்திரி இலையும் எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது. சப்போஸ் ஒரு சிலர் வந்து வீட்டில் வளர்க்கலாம். அப்படி கண்டங்கத்திரி இலை இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடியது மிக அற்புதமானது தைரியம், வீரியம், வீரம். நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து பலிதமாகறதுக்குரியது. நம்ம ஒரு பயம் வந்துருச்சுன்னா நம்மளால் எதையுமே செய்ய முடியாது. அந்த தைரியம் வந்துருச்சுன்னா நம்மளோட முயற்சிகள் எல்லாமே பலிதமாயிடும் இல்லைங்களா? அதுதான் அதில் இருக்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மா இலை, இது எல்லாருக்குமே கிடைக்கும். நமக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னா மா இலை வச்சு நம்ம செய்யலாம். நம்ம செய்யக்கூடிய காரியம் வெற்றியாகணும் அப்படின்னா இது ஒன்று கூட நம்ம வச்சு செஞ்சுக்கலாம். நம்ம எல்லா காரியமும் வெற்றியாகும். அரளி இலை, செவ்வரளி இலை சொல்வோம் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம்.
நெல்லி மரம் இலை கிடச்சிது அப்படின்னா செல்வ செழிப்பு, இதுவும் நமக்கு தேவை. நெல்லிக்காய் மரம் எங்கேயாவது இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா, வீடுகளில் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட கேட்டுட்டு பறிச்சுக்கிட்டு வாங்க. இல்லை ஒரு 2 ரூபாய் கொடுத்துட்டு பறிச்சுக்கிட்டு வாங்க. ஏன்னா அது வந்து மகாலட்சுமியுடையது, நம்ம அப்படியே பறிச்சுட்டு வரக்கூடாது. வெளியில் இருந்துச்சுன்னா சரி, பிரச்சனை கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து கிடச்சிது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கனவு என்னென்னா சொந்தமாக வீடு வாங்கணும் இல்லைங்களா? நம்ம சொந்த வீடு வாங்கணும், அழகாக வீடு வாங்கணும், பெருசாக வீடு வாங்கணும். இதுக்கு ரொம்ப எளிமையாக ஜாதி மல்லி இலை எங்கே இருக்குன்னு தேடுங்க, கண்டுபிடிங்க. ஜாதி மல்லி இலையை எடுத்துகிட்டு வந்து விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணுங்க. வன்னி மரத்து இலை கிடச்சிது அப்படின்னா ரொம்ப விசேஷம். இவ்வுலகத்துக்கு தேவையானதையும் கொடுக்கும், அவ்வுலகத்துக்கு தேவை. நம்ம இங்கே முடிச்சுட்டு மேலுலகத்துக்கு போகிறோம்னா மேலுலகத்திலையும் நம்மளை காக்கக்கூடியது அப்படின்னா வன்னி மரத்து இலை. அது நிறைய கோயில்களில் இருக்கும். கோயிலில் ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ உண்டியலில் போட்டுட்டு நீங்கள் வன்னி மரத்து இலையை பறிச்சுட்டு வாங்க. முள் இருக்கும், பார்த்து பறிச்சுக்கிட்டு வாங்க. கரிசலாங்கண்ணி இருந்துச்சு அப்படின்னா பொருள் செல்வம் கிடைக்கும். எருக்கம் இலை அப்படிங்கிறது கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பாதுகாப்பு, குழந்தை இன்மை போகிறது, இதெல்லாமே வந்து எருக்கம் இலையால் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணணும். உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு காலகட்டத்திலையும் உங்களுக்கு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய அப்படி பாதுகாக்குமா இந்த எருக்க இலையால் நம்ம விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணோம்னா. நமக்கு நிறைய பதவிகள் கிடைக்கணும் அப்படின்னா அரச மரத்து இலை, அரசு இலை தான் நம்ம செய்யணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மருத மரத்து இலை இருந்துச்சுன்னா குழந்தை செல்வம். முல்லை இருந்துச்சு அப்படின்னாலும் அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. அகத்திக்கீரை, இது நமக்கு தேவையானது. அகத்திக்கீரை இலையால் நீங்கள் அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடியது கடன் பிரச்சனை, அந்த கடன்ல இருந்து மிக விரைவில் வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குமோ அதெல்லாம் பயன்படுத்திக்குங்க. ஒரு சிலர் வீட்டில் மாதுளை மரம் இருக்கும். மாதுளை மரம் இருந்துச்சுன்னா அதனுடைய இலையை பறித்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு புகழ், கீர்த்தி இதெல்லாம் கிடைக்கும். நம்மளால் எதெல்லாம் செய்ய முடியுமோ ஜாதி மல்லி நம்ம எடுத்துக்கலாம். அகத்திக்கீரை கிடைக்குதான்னு பாருங்கள். அருகம்புல்லு கிடைக்கும், வில்வம் கிடைக்கும், இலந்த மரம்லாம் தேடணும். இதெல்லாம் எது கிடைக்குமோ அதெல்லாம் வச்சு அரளி இலை இதெல்லாம் வச்சு நம்ம அன்னைக்கு அர்ச்சனை பண்ணுறோம். நம்மளுடைய அபிலாஷைகள் எல்லாம் விநாயகர்கிட்ட சொல்கிறோம். நம்மளுடைய இதெல்லாம் விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார். வெற்றி தான் கிடைக்கும் நமக்கு. நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்லை மலர் மருத்துவம் கற்றுக்கணும், மலர் மருத்துவம் தெரிஞ்சுக்கணும், ஆலோசனை வேணும், மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இதில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்கள். நன்றி. முதல் கமெண்ட் போடுறவங்களுக்கு நான் ஃப்ரீயாக ஜாதகம் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட் போடுறவங்க தயவு செஞ்சு உங்களுடைய date of birth, place of birth, time of birth கொடுங்க. அப்போ தான் நான் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.